டேய் கவின், டேய் என்னடா உழைப்பாளர் தினமும் நீங்கள் பாட்டுக்கும் வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க? அவனா சரக்கு பாட்டில் குடிச்சிட்டு என்ன சிகரெட்டை புகையாக போட்டு போட்டு தள்ளுறான், நீ பாட்டுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க. ஆ, ஏதாவது இந்த நல்ல நாளில் உலகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல மெசேஜ் சொல்லுண்டா. என்னடா போங்கடா உங்ககிட்ட.
நீ தான் மெசேஜ் சொல்கிறது, நாங்கள் தான் மெசேஜ் சொல்ல சரக்கு அடிச்சிட்டு இருக்கோம். நீ வந்து மெசேஜ் சொல்ல வேண்டியதானே? ஓவியா, உழைப்பாளர் தினமும் அதுவும் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். ஏன்னா இது நம்மளோட பிறந்த நாள், அதனால நம்ம ஜாலியாக இருக்கணும். அதனால் சரக்கை போட்டு ஜாலியாக இருக்கிறத விட்டு உங்ககிட்ட அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கணுமா? போடா போடா, ஏய் போடா, அவங்ககிட்ட அவங்க கிடக்கிறான்டா. ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி ஒர்க்கர்ஸ் டே. இன்றைக்கி ஜாலியாக இருங்க, நாளைக்கு வந்து ஜாலியாக ஒர்க் வேலைக்கு போங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து ஜாலியாக நம்ம நாள், அதனால் சரக்கை போட்டு ஜாலியாக சுற்றுங்க. நான் மாப்பிள்ளைங்களா, ஓகேவா?
அனைவருக்கும் ஹாப்பி ஒர்க்கர்ஸ் டே. தமிழில் சொல்லலாம் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் உங்கடா, நான் சொல்கிறேன் பாருடா. அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சார்பாகவும், நம்ம Mayilini Cartoon Channel சார்பாகவும், என்னோட சார்பாகவும், ஓகேங்களா? நம்ம Mayilini Cartoon சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். இனிமேல் டெய்லி வீடியோஸ் வரும், ஓகேங்களா? கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவால் வீடியோ போட முடியாமல் இருந்தது. இதுக்கு மேலே ரெகுலராக வீடியோ போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.